நண்பா, இது என்னன்னு உங்களுக்கு தெரியுதா? இது தெரியாதா? இது புளியம்பழம் அப்படின்னு நீங்க சொல்றது எனக்கு கேக்குது. இந்த புளியம்பழத்தை பத்தி 90களில் வாழ்ந்த குழந்தைகளுக்கும் வீட்டில் உள்ள பெண்களுக்கும், இல்ல இல்ல சமைக்கிற பெண்களுக்கும் தான் தெரியும் இதோட அருமை. வாழை மரம், தென்னை மரம், வேப்ப மரம், பனை மரம், இந்த மரத்துல எல்லாம் நுனி முதல் அடி வரை எப்படி மக்களுக்கு பயன்படுதோ அந்த வரிசையில புளிய மரமும் ஒண்ணு. இந்த புளியம்பழத்துல ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ்கள் அதிகமா இருக்கிறதுனால மூட்டு வலி மற்றும் வீக்கத்தை போக்க உதவும். புளியம்பழம் கொலஸ்ட்ரால் மற்றும் இதய நோய்களின் அபாயத்தை குறைக்கும். இந்த பழம் ரத்த சர்க்கரை அளவை குறைக்க உதவும். புளியை அடிக்கடி உணவில் சேர்த்து வந்தால் கொலஸ்ட்ரால், உடல் கொழுப்பு விரைவாக குறையும். ஆண்களின் பாலியல் செயல்பாடு ஊக்கமடையும். மேலும் வாந்தி, குமட்டல், வயிற்று உப்பிசம், பசியின்மைக்கு புளியம்பழம் தேநீர் சிறப்பான மருந்தாகும். நமக்கு ஏற்படும் வீக்கம், கட்டி போன்றவற்றை குறைக்க இந்த மரத்தின் இலைகளை பயன்படுத்தலாம். புளியம்பூ சாப்பிடுவதால் உடம்பு குளிர்ச்சியாகிறது என ஆய்வுகள் கூறுகிறது. புளிய மரத்தின் பட்டைகளில் அதிக தாது பொருட்கள் உள்ளது. புளியங்கொட்டையை பசை தயாரிக்க பயன்படுத்துகின்றனர். இது மட்டும் இல்லாம மீன் குழம்பு, கார குழம்புல புளி சேர்க்காம செய்யவே முடியாது. புளி சேர்த்து செஞ்ச உணவு கெட்டு போகாம நீண்ட நாட்கள் இருக்கும்.